ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 188. ஓம் உன்மத்த சுவாமி கோப்த்ரே நமக. கிராமத்து வாசிகளால் அடித்து துரத்தப்பட்ட வெறிநாயை காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். பாபா நாயை காப்பாற்றிய சம்பவத்தை நேரிலே பார்த்த பக்தர் ஷாமாராவ் ஜெயகர். துவாரகமாயில் உள்ள பாபாவின் ஓவியத்தை தீட்டிய கலைஞர் இவர். தான் அன்று பார்த்ததை முழுமையாக விவரித்து உள்ளார். ஒரு தினம் தீக்ஷித் வாடாவின் வராண்டாவில் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். ஒரு வினோதமான காட்சியை கண்டேன். ஒரு சிறு வெண்மை நிற நாயால் துரத்தப்பட்டு பெரிய நாய்கள் ஓடுகின்றன. சிறு நாய் வெறி பிடித்தது என்பதும் இதன் கடிக்கு பயந்து பெரிய நாய்கள் ஓடுகின்றன என்பதும் தெளிவாயிற்று. கிராமவாசிகள் கைகளில் தடிகளுடன் சிறு நாயை தீர்த்து கட்டிவிடும் நோக்கத்துடன் துரத்தி கொண்டு வந்தார்கள். இவ்வாறு துரத்தல் நடந்து கொண்டிருந்த போது நான் மசூதிக்கு சென்று விட்டேன். துரத்தப்படும் நாயும் துரத்துபவர்களும் அங்கே வந்தனர். திடீரென அந்த சிறு வெள்ளை நாய் மசூதி படிகளில் ஏறி பாபாவுக்கு பின்னால் நின்று கொண்டது. பாபாவே தனக்கு புகலிடம், தன்னை துரத்தி வருபவர்களுக்கு அங்கே வர துணிவு இருக்காது என அது எண்ணி இருக்க வேண்டும். அதுதான் நடந்தது. துரத்தியவர்கள் நாய் எப்படியும் வெளியே வரும் என காத்திருந்தனர். அதற்குள் பாபா ஒரு எளிய வாயில்லா ஜீவனுக்கு இரக்கமின்றி கொடுமை செய்ய முனைந்த அவர்களை கடுமையாக திட்டினார். அவர்கள் அது வெறிபிடித்த நாய் என்றும் அது கொல்லப்பட வேண்டும் எனவும் விளக்கினார்கள். பாபா அவர்களை இன்னும் அதிகமாக வசைபாடி அங்கிருந்து போய்விடும்படி உத்தரவிட்டார். நானும் டாக்டர் பிள்ளையும் மசூதியில் பாபாவும் நாயும் இருந்த இடத்திற்கு சற்று அருகிலேயே இருந்தோம். அந்த நாய் வெறி பிடித்தது. அதன் பக்கத்தில் இருப்பது அபாயம் என தீர்மானமாக இருந்தோம். ஆனால் முடிவாக துரத்தி வந்தவர்கள் சென்று விட்டனர். நாய் காப்பாற்றப்பட்டு விட்டது. பாபா தமது கருணையால் அந்த நாயை குணப்படுத்தி அதை காப்பாற்றி இருக்க வேண்டும் என நான் டாக்டர் பிள்ளையிடம் விளக்கி கூறினேன். நாயை பற்றிய சரியான நிலை என்ன? அது வெறி பிடித்ததா? அப்படியானால் அதை குணப்படுத்துவது, அதை காக்கும் வழி எல்லாவற்றையும் பாபா அறிவாரென்றோ? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.